சோறா சாப்பிட்டுங்கிறா?
ஆமா.
எனக்கு சோறு வைக்கவில்லை, நீ மட்டும் சோறு வச்சு சாப்பிட்டுங்கிற.
ஆ, எனக்கு ரொம்ப பசியா இருந்தது, உழக்கரிசி இருந்தது, அதை போட்டு வச்சு நான் மட்டும் சாப்பிட்டுனுக்கிறேன். அவ்வளோதான் இருந்தது, உழக்கரிசி தான் இருந்தது, வச்சு சாப்பிட்டுனுக்கிறேன்.
என்ன உழக்கரிசி தான் வந்து நீ மட்டும் வச்சு சாப்பிட்டுங்கிறன்ற? வெளியே போய் வந்த ஆம்பளைக்கு சோறு இல்லையே, நாலு சோறு வைக்கணுமே, அவனுக்கும் பசி இருக்குமே, அவனும் சாப்பிடணுமே அப்படின்ற எண்ணம் ஏதாவது கொஞ்சம் இருக்கா அவனுக்கு? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் சாப்பிட்டுக்கிறீங்க.
ஆ, எனக்கு ஏன் வெக்கம் இருக்குதா? வீட்டில் ஒரு பொம்பளை பொண்ணுக்குதா, நம்ம வேலைக்கு போய் சம்பாதிச்சா வந்து அந்த பொண்ணுக்கு சோறு போடணுமே, அது பட்னி பசிமா இருக்குதே அப்படின்ட்டு நீயே வெக்கப்பட்டது இல்லை. உனக்கு சோறு இல்லைன்னு நான் வெக்கப்படணுமா? எனக்கு சோறு இல்லைன்ட்டு நீ என்னைக்கு வெக்கப்பட்டிருக்கலாம்? என்ன வந்து இந்த கேள்வி கேட்குற? கிராஸ் கேள்வி இல்ல.
நாலு சோறு கேட்டதுக்கு உடனே நீ வந்து வேலைக்கு போன்னு பழைய பல்லவி ஆரம்பிச்சிட்டியா? சோறு கேட்டால் உடனே நான் உனக்கு வேலைக்கு போகணும், காசு இருந்தால் நானே சாப்பிட்டு எனக்கு தெரியாதா? அது இல்லாதனால உனக்கு சோறு வைக்க சொல்கிறேன்.
நான் சோறு தானே இப்போ கூட போனா தட்டு வச்சுருவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு எண்ணி வைக்கிறேன், துண்டு போ.
ம், நான் அந்த நாலு சோறு கேட்கல, நீ செஞ்சாலும் செய்கிற ஆளு தான்.
ஆமா, உனக்கு தான் ஃப்ரெண்டு இருக்கிறாங்களே, எது வந்தாலும் என் ஃப்ரெண்டு பார்த்துப்பாங்க என் ஃப்ரெண்டு பார்த்துப்பாங்கன்ட்டு அப்படியே பெரிய பில்டப்லாம் பண்ணுவிய. அவங்ககிட்ட காசு ஒன்றா வாங்கி ஹோட்டலில் போய் சாப்பிடு. இல்லைன்னா அந்த காசை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடு. அந்த காசை வச்சு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து அரிசிலாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு போடுறேன். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஏன் சண்டை போட்டுங்கிற நீ?
எது வீட்டில் சோறு இல்லை, எனக்கு சோறு வைக்க மாட்றாங்க, அதனால் காசை கொடுங்கடா ஃப்ரெண்டுங்களா அப்படின்ட்டு இங்கே நடக்கிற கேவலத்தெல்லாம் அங்கே சொல்லி நான் வந்து காசு வாங்கி சாப்பிடணுன்றேன். நான் கொஞ்சம் ரீசெண்டாக வாழ்ந்துனுக்கிறேன், அதெல்லாம் விட்டுட்டு அந்த வெக்கத்தெல்லாம் விட்டுட்டு நான் போய் அவங்ககிட்ட கேட்டு இங்கே நடக்கிற கசிங்கத்தெல்லாம் நான் சொல்லணும். ஆ, அதான் உனக்கு ஆசை.
நீ என்ன பண்ற? உன்ன ரீசெண்டு ரீசெண்டுன்றல, பசி எடுக்குது இல்ல, உன் வயிற்றுக்கிட்ட சொல்லு நான் ரொம்ப ரீசெண்டே, எனக்கு பசி எடுக்காத பசி எடுக்காதுன்னு உன் வயிற்றுக்கிட்ட சொல்லு. அது எடுக்காம பார்க்கலாம். அதை சொல்றதை விட்டு என்கிட்ட வந்து சண்டை போட்டுன்னு இருக்காத, மல்லு கட்டின்னு இருக்காத. நீ என்ன பெரிய அப்பட்டக்கிற அப்பட்டக்கிறன்னு அப்படி என்ன போய் வாங்கின்னு வந்து சாப்பிடுற வழியில பாரு. ஏன்னா யார்கிட்டயும் சண்டை வச்சுன்னு ஒரு நாளைக்கு நீ என்ன ஆகுறேன்னு பாரு.
பரவாயில்ல விடு, ஒரு வேளை சோறு இல்லைன்னா நான் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன், பசி ஒன்றும் அடங்குற ஆள் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. இப்போ இல்லை நான் நைட்டுக்கு நீ சமைக்க சொல்ல கொஞ்சமாச்சும் வையின்னா கொஞ்சோண்டு சோறு வச்சிருந்தா நான் நம்மளுக்குள்ள சண்டை வேணாம். சரி வச்சிருவேன்னு தெரியும், டீசெண்டு தானே. ஆ
நைட்டுக்கு சமைக்கிறேன் சோறு. எனக்கு பசி எடுக்காம இருந்தா ஒன்னா போனா போச்சுன்னு கொஞ்சம் வைக்கிறேன். எனக்கு ரொம்ப பசியா இருந்தா வச்சு நானே தின்றுவேன். அப்போ வந்து நீ சண்டை வலிக்கிற வழியை வச்சுக்காத, போனா போதும். சரி, என்ன பண்ணி தொலைகிட்டு இது கொஞ்சம் சோறு எடுத்து தான் வைக்கணும், வேற வழியே இல்லை.
ம் ம்
அதெல்லாம் பாவமாகுது. எவன் பெற்ற புள்ளியோ தெரியல, நம்ம உயிரை வாங்கி இது வந்து.
ம் சரி சரி, நான் வெளியே போயிட்டு வரேன். இப்போ தேடி நிற்பானுங்க, முக்கியமான ஒரு வேலை இருக்குது, வரேன்.
ஆமா ஆமா, ரொம்ப முக்கியமான வேலை தான். போயிட்டு வா போயிட்டு வா, பொறுமையா வா, வச்சுக்கீங்களா.
So sad.